மற்றவர்கள் தினமும் ஓரிரு முட்டைகளை உண்ணுவதால் அவர்களுக்கு இதய நோய் வந்துவிடாது. ஆனால் அதை பன்றி இறைச்சியுடன் சேர்த்து சாப்பிட்டால் கண்டிப்பாக பிரச்சனை உண்டு. நெய்யில் வறுத்தால் பிரச்சனை உண்டு. கடலை எண்ணெயில் வறுத்து சாப்பிட்டால் பிரச்சனை உண்டு. தலை வழுக்கையாகிவிடும். உதாரணம் கொடுக்க விரும்பவில்லை. இங்கு அமர்ந்திருக்கும் நிறைய பேரின் தலை வழுக்கையாக உள்ளது. வழுக்கை தலையுடன் நிறைய அறிஞர்கள் உள்ளார்கள். பெயரை சொல்ல விரும்பவில்லை, உங்கள் மனதை காயப்படுத்த விரும்பவில்லை. ஆகவே இவை அனைத்தும் உண்மை இல்லாத சில யூகங்களை மட்டும் வைத்து செய்யப்படும் ஆராய்ச்சிகள் மட்டும்தான். உண்மைகளை வைத்து ஆராய வேண்டும். மேலும் இதய நோய் உண்டாக வேறு காரணங்கள் மது அருந்துவதும் புகை பிடிப்பதும் தான். இந்த இரண்டு காரணங்கள் இதய நோயை உண்டாக்குகின்றன. அமெரிக்காவில் பார்த்தால் அசைவத்தால் இதய நோய் உண்டாகிறது என்கிறார்கள். கொழுப்பு அதிகமாம். திருக்குரான் அதிகமாக உண்ணாதீர்கள் என்கிறது. அதை கடைபிடித்தால் பிரச்சனை தீரும். இரண்டாவதாக, அமெரிக்காவில் இருக்கும் சைவர்கள் அனைவரும் செல்வந்தர்கள், பணக்காரர்கள். ஏனென்றால் தாவர உணவின் விலை அங்கு அதிகம். எப்படி மெர்சிடிஸ் காரில் பயணம் செய்தால் அந்தஸ்து கூடுகிறதோ அதே போல் தாவர உணவு உண்டால் அந்தஸ்து கூடும். அமெரிக்காவில் மூன்றிலிருந்து ஏழு சதவீதம் பேர் தாவர உண்ணிகளாக இருக்கிறார்கள். ஒரு சதவீதத்திற்கும் குறைந்தவர்கள் தான் சுத்தமான தாவர உண்ணிகள். அவர்கள் பணக்காரர்களாக இருப்பதால் சுகாதாரத்தின் மீது கவனம் செலுத்துகிறார்கள். அநேகர் லட்சிய சைவர்களாக உள்ளார்கள். திரு ரஷ்மிபாய் ஜவேரியும் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்வார். மது பழக்கத்தையும் புகைப்பிடித்தலையும் தடுக்க வேண்டும். இந்த பழக்கங்கள் குறைவாக இருப்பதால் சைவர்களுக்கு இதய நோய் உண்டாகும் அளவும் குறைந்தே காணப்படுகிறது. ஆனால் யாராக இருந்தாலும் உணவில் குருதி கொழுப்பையும் கொழுப்பையும் அதிகமாக சேர்த்துக் கொண்டால், தாவர உணவாக இருந்தாலும் சரி, புலால் உணவாக இருந்தாலும் சரி, அவருக்கு இதய நோய் உண்டாகும். அதை தடுக்க வேண்டுமென்றால் திருக்குரானை பின்பற்றுங்கள். சூரா தாஹா அத்தியாயம் இருபது வசனம் எண்பத்தி ஒன்று, வரம்பு மீறாதீர்கள் என்கிறது. ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. பள்ளியில் படித்த கதை. முன்பொரு காலத்தில் ஒரு மதகுரு இருந்தார். அவர் அதிகமாக உணவு அருந்துவிட்டார். அறுபத்தி நான்கு லட்டுகளை அவர் சாப்பிட்டு விட்டார். அவர் வீட்டிற்கு வந்ததும் அவரது மனைவி, நீங்கள் ஏன் ஜீரணத்திற்கான ஒரு மாத்திரையை சாப்பிடக்கூடாது என்றார். அதற்கு அவர், குழந்தைகளை பெற்றும் உனக்கு அறிவு வரவில்லை என்றார். வயிற்றில் ஜீரண மருந்துக்கு இருந்தால் நான் இன்னும் இறக்களை விழுங்கியிருக்க மாட்டேன் என்றார்.
சகோதரரை கேளுங்கள்.
எனது கேள்வி திரு ரஷ்மிபாய் சவேரி அவர்களுக்கு. இந்த புத்தகத்தில் கூறப்பட்டிருப்பது, அதாவது புலால் உணவு பற்றிய நூறு குறிப்புகள்.
இல்லை இல்லை, அந்த புத்தகத்தை நான் எழுதவில்லை. அதை பற்றி எனக்கு தெரியாது.
இந்த புத்தகத்தில் உள்ளதை பற்றி தான் நான் கூற வருகிறேன்.
அது உங்கள் விருப்பம், கேட்டுக்கொள்ளுங்கள்.
நீங்கள் கேட்கும் கேள்விகள் எந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது என்றும் யார் அதை எழுதினார் என்றும் விவாதம் வேண்டாம்.
ம்
இல்ல சார், நான்
நீங்கள் கேட்கும் கேள்விகளை நேரடியாகவே கேட்கலாம்.
ஓகே, இந்த புத்தகம் ஜெயினர்கள் வெளியிட்டது தானே, அதனால் தான் உங்களிடம் கேட்கிறேன். புலால் உணவு பற்றிய நூறு குறிப்புகள் அடங்கிய இந்த புத்தகத்தை டாக்டர் நேமிச்சந்த் எழுதியிருக்கிறார். இதில் புலால் உணவாளர்களை கேலிப்படுத்தும் வகையில் நிறைய கேலி சித்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த சித்திரங்கள் அனைத்தும் நேரமாக அவமதிக்கும் வகையில் அடங்கியுள்ளன. அதனால் தான் நான் கேட்கிறேன், அடுத்தவர்களை புண்படுத்துகிற அளவுக்கு இப்படி அசிங்கப்படுத்துவது ஜெயினர்களுக்கு பொருத்தம் தானா? இது போன்ற சித்திரங்களால் அவர்களது மனதை நாம் புண்படுத்துகிறோம் என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? இந்த சித்திரம் என்னை முழுமையாக பாதித்துள்ளது.
டாக்டர் முகமது, இதுபோல் அனாவசியமான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று கூறிவிடுங்கள்.
தயவு செய்து இதற்கு விளக்கம் தாருங்கள்.
அதற்கு நான் பதில் சொல்ல தேவையில்லை.
பேச்சாளர் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மறுக்கிறார். பதில் சொல்ல தரமற்றது என்று தான் கருதும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல மறுத்திட பேச்சாளருக்கு உரிமை உண்டு.
நான் கேட்டதில் என்ன தவறு இருக்கிறது?
அடுத்த கேள்வி. சரி சரி, அவரை அமைதிப்படுத்துங்கள். சரி, அடுத்த கேள்விக்கு.
இல்லை, இது இது சரியானதல்ல.
இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்ல மறுக்கிறார். அவருக்கு அந்த உரிமை உண்டு.
இல்லை, எனக்கு திருப்தி இல்லை.
இங்கே பாருங்கள், பேச்சாளருக்கு முழு உரிமை உண்டு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவோ மறுக்கவோ ஒரு பேச்சாளருக்கு முழு உரிமை உண்டு. நீங்கள் கேள்விகளையும் சரியாக கேட்க வேண்டும். கடும் சொற்கள், கேலி கிண்டல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதை மறந்து விடாதீர்கள். பேச்சாளரையோ அவர் சார்ந்த மதத்தையோ அவமதிப்பது போல் இருக்கக்கூடாது, புண்படுத்தக்கூடாது. அது மட்டும் எஸ், ஒரு கேள்விக்கு பேச்சாளரின் கருத்தை பதிலாக பெற வேண்டுமே தவிர அந்த கேள்வியிலேயே உங்கள் கருத்தை திணிக்க கூடாது. நீங்கள் கேட்கும் கேள்வி யாரையுமே புண்படுத்தக்கூடாது. அது போன்ற கேள்விகளை கேளுங்கள். ஆ, நீங்கள் உங்கள் கருத்தை திணிக்காதீர்கள், பேச்சாளரின் கருத்தை கேளுங்கள். சரி சகோதரி, அடுத்த கேள்வி டாக்டர் ஜாகீருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரரே, என் பெயர் அஸ்ரா. நான் ஒன்று கேட்க விரும்புகின்றேன். தாவர உணவை ஊக்குவித்து கோபிநாத் அகர்வால் எழுதிய ஒரு நூலின் பதினைந்து பதினாறாம் பக்கங்களில் இப்படி ஒரு தகவல் தரப்பட்டுள்ளது. ஒரு சராசரி பசு தன் ஆயுட்காலத்தில் தருகின்ற பால் ஒரே நேரத்தில் தொண்ணூறாயிரம் பேர்களுக்கு பால் தரவல்லதாம். ஆனால் அதே பசு இறைச்சிக்காக கொல்லப்படுகின்ற போது வெறும் ஆயிரம் பேருக்குத்தான் அது போதுமானதாக இருக்கும். ஓர் ஆட்டின் நிலையும் இதுதான். இது தங்க முட்டையிடும் வாத்தை கொன்ற கதையை போன்றது என்கிறார். இதில் குறிப்பிட்டிருக்கும் கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
மீண்டும் அதே புத்தகத்திலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறார். நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். திரு சலேச்சா அவர்கள் இந்த புத்தகங்களை கொடுத்தார். இன்னும் அதிகமான புத்தகங்களை தருவதாகவும் சொன்னார். அந்த புத்தகங்கள் வெளியிலே அநேக கடைகளில் கிடைக்கும். மக்களும் அதை வாங்கி படிக்கின்றார்கள். ஆகவே நான் மக்களிடத்தில் ஒரு விண்ணப்பம் வைக்கின்றேன். அது சரியான விஷயம்.
மீண்டும் மீண்டும் அந்த புத்தகத்திலிருந்தே மேற்கோள் காட்டுகிறீர்களே, அது ஏன்?
சரியாக சொன்னீர்கள் சகோதரர். நான் ஏன் மறுபடியும் இது குறித்து பேசுகிறேன் என்று கேட்கிறார். எல்லா வாதங்களும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வாதங்கள் இதில் குறிப்பிடப்படவில்லை என்றால் நானும் மறுபடியும் இதை சொல்லியிருக்க மாட்டேன்.
தயவு செய்து தயவு செய்து உணர்ச்சி வசப்படாதீர்கள். திரு ஜவேரி சொன்னது சரிதானே? யாரோ எழுதிய புத்தகத்திற்கு என்னிடத்தில் எதற்காக விளக்கம் கேட்கிறீர்கள்? அதில் உள்ள கருத்துக்களுக்கு நான் எப்படி பொறுப்பாவேன் என்கிறார். அவர் கேட்டதிலும் நியாயம் இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. அதனால் அந்த நூலை நாம் ஒதுக்கி விடுவோம். இப்போது அவர் பேசிய பேச்சிலிருந்து மட்டும் கேள்வியை கேட்போம்.
சரியாக சொன்னீர்கள்.
சரியான விஷயம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் இதை ஏற்கிறேன். திரு ஜவேரி புத்தகங்களில் உள்ளதை பேசினார். அவர் ஆராய்ச்சி செய்யவில்லை. புலால் உண்ணிகளுக்கு எதிரான புத்தகங்களிலிருந்து பேசினார். புத்தகங்களை படித்து அதிலிருந்த உண்மைகளை சொன்னார். ஒன்று, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை தவறு என்று சொல்ல வேண்டும். நான் அந்த புத்தகத்தை எழுதவில்லை, என்னை யாரும் கேள்வி கேட்காதீர்கள் என்று அவர் சொல்வது தவறு. புலால் உணவு குறித்து நீங்கள் என்னை எந்த கேள்வி கேட்டாலும் அந்த புத்தகம் தவறு என்று சொல்வேன், அறிவுபூர்வமானது அல்ல என்று சொல்வேன், இல்லை அறிவுபூர்வமானது என்பேன்.
எதற்காக எரிச்சல் அடைய வேண்டும்? அது சைவத்தின் நலனை குறித்து பேசும் புத்தகம். என்னிடத்தில் யாராவது இஸ்லாத்திற்கு எதிரான புத்தகத்தை சொன்னால் அது பொய் என்று சொல்வேன்.
கொஞ்சம் பொறுங்கள். பேச்சாளர்களுக்கும் அவையோர்களுக்கும் இடையில் விவாதம் நடத்த நான் விடமாட்டேன். அவையோர்கள் கேள்வியை மட்டும் தான் கேட்கணும், பேச்சாளர்கள் பதிலை மட்டும் தான் சொல்ல வேண்டும். வேறு உரையாடல் கூடாது. அது டாக்டர் ஜாகிராக இருந்தாலும் சரி, திரு ஜவேரியாக இருந்தாலும் சரி, அவையோரோடு விவாதிக்க விடமாட்டேன். உங்கள் பேச்சை தொடருங்கள்.
நான் பேச்சை துவங்குகிறேன். நீங்கள் நேரத்தை கணக்கிட துவங்குங்கள். ஒவ்வொரு முறையும் இடையூறு செய்தால் நான் எப்படி முழு பதிலை சொல்ல முடியும்? ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ள வேண்டாம் என்று தலைமையை நான் வேண்டிக் கொள்கிறேன். எனது பதிலை